ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்னைக்கு நாம் பார்க்க போகிறது ஆனி திருமஞ்சனத்தை பற்றிய சிறப்பு பதிவு. இந்த வருடம் ஆனி திருமஞ்சனம் எந்த நாளில் வருது, நாம் எப்படி வழிபாடு செய்யலாம், வழிபாடு செய்ய வேண்டிய நேரம் என்ன அப்படிங்கிறத பற்றியெல்லாம் இன்னைக்கு பதிவில் பார்க்கலாம். ஆனி திருமஞ்சனத்தை பற்றிய சிறப்புகள் என்ன அப்படிங்கிறத பற்றியும் பார்க்கலாம். முதல்ல ஆனி திருமஞ்சனம் அப்படின்னா என்ன அப்படின்னு கேட்டால், சிவாலயங்களிலே நடராஜ பெருமானுக்கு வருடத்திலே ஆறு தினங்கள் நடத்தக்கூடிய அபிஷேக பெருவிழாக்களில் இந்த நாள் ஒரு சிறப்பான நாள் அப்படின்னு சொல்லலாம். வருடத்தில் ஆறு நாட்கள் தான் நடராஜ பெருமானுக்கு அபிஷேகம் நடைபெறுமா, மற்ற நாட்களில் நடைபெறாதா அப்படின்னு கேட்டால், சிவலிங்க ரூபமாக இருக்கின்ற எம்பெருமானுக்குத்தான் தினமுமே எல்லா நேரமுமே அபிஷேகம் அப்படிங்கிறது நடக்கிறது உண்டு. நடராஜ பெருமானுக்கு வருடத்திலே ஆறு தினங்கள் மட்டுமே அபிஷேக பெருவிழா நடக்கிறது அப்படிங்கிறது வழக்கம். அந்த ஆறு நாட்கள் என்னென்ன அப்படின்னு கேட்டால், அந்த ஆறு நாட்களை மூன்று நட்சத்திர தினங்களாகவும் மூன்று திதிகளாகவும் பிரிச்சிருக்காங்க. மூன்று நட்சத்திர தினங்களில் ரெண்டு நட்சத்திர தினங்களான மார்கழி மாதத்து திருவாதிரையிலையும் இந்த ஆனி மாதத்திலே வருகின்ற உத்தர நட்சத்திரத்திலையும் தான் அதிகாலை வேளையில் நடராஜ பெருமானுக்கு அபிஷேக திருவிழா அப்படிங்கிறது நடக்கும். சித்திரை மாதத்து திருவோணம் நட்சத்திரத்தில் வந்து மாலை நேரத்தில் அபிஷேக ஆராதனைகள் அப்படிங்கிறது நடத்தப்படும். இது மூன்று நட்சத்திர தினங்கள். மூன்று திதிகள் என்ன அப்படின்னா, ஆவணி மாதத்து சதுர்த்தசி, புரட்டாசி மாதத்து சதுர்த்தசி, மாசி மாதத்து சதுர்த்தசி. இந்த மூன்று திதிகள்லையுமே மாலை நேரத்தில் அபிஷேகம் நடத்தப்படும். ஆக மூன்று திதிகளும் ஒரு நட்சத்திர தினமான சித்திரை திருவோணத்திலையும் மாலை நேரத்தில் அபிஷேக ஆராதனைகள் நடக்கும். மார்கழி மாதத்து திருவாதிரை, ஆனி மாதத்தில் வருகின்ற உத்தர தரிசனம், ஆனி உத்தர தரிசனம், இந்த ரெண்டு நாட்கள்லையும் தான் அதிகாலையில் நடராஜ பெருமானுக்கு அபிஷேக ஆராதனைகள் இதெல்லாம் நடக்கும். நமக்கு ஒரு வருட காலம் அப்படிங்கிறது தேவர்களுக்கு ஒரு நாள் கணக்கு. அதை நாம் எப்படி ஒரு நாளில் ஆறு கால பூஜை எம்பெருமான் சிவபெருமானுக்கு செய்கிறோமோ அதே போல் தேவர்களும் ஆறு கால பூஜையை மேற்கொள்கிறாங்க. அப்படி செய்கின்ற அந்த ஆறு கால பூஜைகள் தான் அதிகாலை நேரத்து வைகறை பூஜைன்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த வைகறை பூஜை தான் மார்கழி மாதத்து திருவாதிரையில் நம்ம நடராஜ பெருமானுக்கு அவங்க அபிஷேக ஆராதனை தேவர்கள் பண்ணுறாங்க. காலை பொழுதுங்கிறது மாசி மாதத்து சதுர்த்தசி. உச்சிக்காலம் அப்படிங்கிறது சித்திரை திருவோணத்தை தான் உச்சிக்கால பூஜை செய்கிறாங்க. மாலை பொழுது அப்படிங்கிறது இந்த ஆனி திருமஞ்சனம். இரவு பொழுதுங்கிறது ஆவணி சதுர்த்தசி. அர்த்தஜாம பூஜையைத்தான் புரட்டாசி மாதத்து சதுர்த்தசி அப்படின்னு நம்முடைய முன்னோர்களாலே கணக் கணக்கிட்டு சொல்லப்பட்டிருக்கின்றது. இதில் அந்த சந்தியா காலங்கள், சூரிய உதயமும் மறைவும் ஆகின்ற அந்த சந்தியா காலங்கள் தான் இறை வழிபாட்டிற்கே மிக உகந்த மாதங்கள் அப்படின்னு நம்முடைய முன்னோர்களினாலே சொல்லப்பட்டிருக்கின்றது. இந்த வருடம் ஆனி திருமஞ்சனம் எப்போ வருது அப்படின்னா, வருகின்ற வெள்ளிக்கிழமை ஜூலை மாதம் பன்னிரெண்டாம் தேதி ஆனி திருமஞ்சன திருவிழா கொண்டாடப்பட இருக்கின்றது.
நீங்கள் பக்கத்தில் இருக்கிற உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிற கோவில்களுக்கு போய் நடராஜ பெருமானை அந்த நடராஜ பெருமானுக்கு அந்த அதிகாலை வேளையில் மூணு மணிலேருந்து ஆறு மணி வரைக்கும், ஒரு சில கோவில்களில் நாலு மணிலேருந்து ஆறு மணி வரைக்கும் நடத்தப்படுகின்ற அந்த அபிஷேக ஆராதனை பெருவிழாக்களில் நீங்கள் கலந்துக்கிட்டு பெருமானையும் சிவகாமி அம்மையாரையும் தரிசனம் பண்ணுறது அப்படிங்கிறது ரொம்பவே சிறப்பு. முடிஞ்ச வரைக்கும் சிதம்பரம் போக முடியும் அப்படின்னா சிதம்பரம் போய் நடராஜ பெருமானையும் சிவகாமி அம்மையாருக்கும் நடத்தப்படுகின்ற அந்த அபிஷேக விழாவில் நீங்கள் கலந்துக்கிட்டு தரிசனம் பண்ணுறது அப்படிங்கிறது ரொம்பவே சிறப்பு. எங்களால் அங்கேயும் போக முடியாது, பக்கத்தில் இருக்கிற கோவிலுக்கும் போக முடியாது, வேலைக்கு போகணும், அலுவலக நாளாக இருக்குது அப்படின்னாலுமே உங்களுடைய வீட்டிலையே நீங்கள் சிவலிங்கம் வச்சுருந்தாலும் சரி, நடராஜ பெருமான் விக்கிரகம் வச்சுருந்தாலும் சரி, நீங்களாக அபிஷேகம் பண்ணி ஆராதனை பண்ணி உங்களுக்கு என்ன சிவ பாடல்கள் போற்றி பாடல்கள் தெரியுமோ, துதி பாடல்கள் தெரியுமோ அதெல்லாம் பாராயணம் பண்ணி வழிபாடு செய்கிறது அப்படிங்கிறது ரொம்பவே நல்லது. விக்கிரகம் இல்லை அப்படின்னா எம்பெருமான் சிவபெருமானுடைய படம் இருந்தது, திருவுருவ படம் இருந்தது அப்படின்னாலுமே அதற்குமே நீங்கள் மலர்கள் சாற்றி அலங்காரம் பண்ணி வழிபாடு செய்கிறது அப்படிங்கிறது ரொம்பவே நல்லது. வழிபாட்டின் போது என்ன மந்திரம் சொல்லணும் அப்படின்னா சிவபுராணம் தெரிஞ்சது அப்படின்னா சிவபுராணம் பாராயணம் பண்ணலாம். கோளறு திருப்பதிகம் தெரிஞ்சது அப்படின்னா அதை பாராயணம் பண்ணி வழிபாடு செய்கிறது எப்பவுமே சிறப்பு. ஏன்னா கோள்களினாலே ஏற்படக்கூடிய துன்பங்களையும் துயரங்களையும் அறுத்து எறியக்கூடிய பதிகம்தான் கோள் அறு திருப்பதிகம். அதனால் கோளறு திருப்பதிகம் பாராயணம் பண்ணலாம், நடராஜர் பத்து பாராயணம் பண்ணலாம். உங்களுக்கு என்ன சிவ பாடல்கள் தெரியுமோ பாராயணம் பண்ணுறது, சிவ மந்திரம் தெரியுமோ பாராயணம் பண்ணுறது அப்படிங்கிறது ரொம்ப சிறந்தது. தேவாரம், திருவாசகம் இதெல்லாமுமே பாராயணம் பண்ணலாம். எனக்கு எந்த மந்திரமும் தெரியாது, பாடலும் தெரியாது அப்படின்னா எம்பெருமான் சிவபெருமானுடைய பஞ்சாட்சர மந்திரமாகிய நமசிவாயங்கிற அந்த அஞ்செழுத்து மந்திரத்தை பாராயணம் பண்ணுறது அப்படிங்கிறது மிக மிகச் சிறப்பு. மந்திரமும் தெரியாது பாடலும் தெரியாதுங்கிறவங்க இந்த அஞ்செழுத்து மந்திரத்தை பாராயணம் பண்ணிக்கிட்டே இருந்தாலே நீங்கள் அனைத்து பாடல்களையும் பாராயணம் பண்ணி வழிபாடு பண்ணுறதுக்கு சமம் அப்படின்னே சொல்லலாம். அதனால் இந்த நாளில் தவற விடாமல் நீங்கள் உங்கள் வீட்லேயோ இல்லை பக்கத்தில் இருக்கிற கோவில்லையோ நடராஜ பெருமானை வழிபாடு பண்ணி அவருடைய பெரும் கருணையை பெற்று வாழ்விலே வளமாக வாழலாம். இந்த பதிவு உங்கள் எல்லோருக்குமே உபயோகமாக இருந்திருக்கும். உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Aanmegam News YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.